பாஜகவின் அண்ணாமலை அவர்களை பார்த்து வந்து திமுக காரங்களுக்கு வந்து ஒரு உண்மையாக ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது உண்மையாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்கலை தூக்கிட்டு பிரச்சாரம் பண்ணக்கூடிய உதயநிதி அவர்கள் தானே மோடி நேரடியாக போய் இங்கே வாங்க, கேள வேண்டிய நடக்குது வாங்கன்னு கூப்பிட்டாரு. பணத்தை கொடுத்து வெல்வோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட திமுகவினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சமீபமாக, அதாவது கடந்த ஒரு 2-3 நாட்களாக வந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வர்றாரு. அவர் பிரச்சாரம் பண்ணும்போது பயங்கரமான கடுமையான வார்த்தைகளெல்லாம் வந்து அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பாஜகவினுடைய அண்ணாமலை அவர்களையும் மோடி அவர்களையுமே விமர்சனம் பண்ணிக்கிட்டே வராரு. ஸோ அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் மீது நிறைய விமர்சனங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து அதிமுக சார்பில் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் வந்து உண்மையாகவே அதிமுக வேட்பாளர் கிடையாது, அவர் ஒரு மறைமுக பாஜக வேட்பாளர், ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் இப்படி கபட நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சார். பதிலுக்கு இணையதளத்துலேருந்து என்ன மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறாங்கன்னா, அப்படி என்றால் உங்களுடைய கட்சியிலேயே ஒரு பயங்கரமான வேட்பாளரை நீங்கள் அங்கே போய் நிப்பாட்டிருக்கலாம்ல சார், ஏன் சார் நிப்பாட்டல அப்படின்ற கேள்வியும் எழுப்புறாங்க. ஸோ இங்கே ஒரு முரண் வருது. இரண்டாவது வந்து, எத்தனை நாட்களாக அமைதியாக இருந்த இந்தியா மீண்டும் பிரதமர் மோடி வந்து பிரதமர் ஆனார்னா அமைதியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ இத்தனை நாள் அமைதியாக இருந்த இந்தியா மறுபடியும் ஒரு பிரதமர் ஆனார்னா அமைதியாயிரும்னா, அப்போ இத்தனை நாள் அமைதியாக இருந்துச்சு அப்படின்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான். ரெண்டாவது இது ஒரு முரண். மூணாவது வந்து, பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகத்திற்கு வருவதற்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவர் பிரதமர் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் போகக்கூடிய ஒரு நபர். இங்கேயும் வருவார். தமிழகத்துக்கும் வரும்போது சில நலத்திட்டங்கள், சில இங்கே இருக்கக்கூடிய திட்டங்கள் வந்து செயல்படுத்த வருவார். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, திருநெல்வேலியில் வந்து இந்த மாதிரி மழை பெய்யும்போது பிரதமர் மோடி வரல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சார். பதிலுக்கு இவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் இப்போ வந்திருக்கீங்க, ஆனால் வேங்கை வயலுக்கு நீங்கள் எப்போ சார் போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவின் அண்ணாமலை அவர்களை பார்த்து வந்து திமுக காரங்களுக்கு வந்து ஒரு உண்மையாக ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது உண்மையாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி தூத்துக்குடியில் பிரச்சாரம் பண்ண போகிறவர் அந்த தொகுதிகளை பற்றி, அந்த தொகுதியில் என்ன நல்லது இருக்கா, என்ன கெட்டது இருக்குது, என்னென்ன விஷயங்களை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம், என்னென்ன விஷயங்கள் இன்னும் சரிப்படுத்தப்படாமல் இருக்குது, எதெல்லாம் வந்து நாடாளுமன்றத்தில் பேசணும், அந்த மக்களுடைய வளர்ச்சி என்ன, அங்கே படிக்கிறவங்களுடைய நிலைமை என்ன, அவங்களுடைய வருமானம் என்ன, வியாபாரம் எப்படி போகுது, இதெல்லாம் வந்து விசாரிக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் நிற்கிறாரு, அவரை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதிலே வந்து ஒரு அவங்க வந்து பயந்துட்டாங்க அப்படின்றத வந்து இதை வந்து புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜகவினர்லேருந்து வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சாரத்தின் போது சிஎம் அவர்கள் வந்து பயங்கரமான வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருக்காரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பாதம் தாங்கி பழனிசாமி அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக சொல்லியிருக்காரு. கேள்வி குறிப்போல் குனிஞ்சே நிற்கிறீங்க, உங்களுக்கு வந்து பாஜகவை விமர்சிக்க திராணி இல்லை, தெம்பு இல்லை, அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதே கேள்வியை வந்து திருப்பியும் வைக்கலாம். எப்படி வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, செங்கலை தூக்கிட்டு பிரச்சாரம் பண்ணக்கூடிய உதயநிதி அவர்கள் தானே மோடி நேரடியாக போய் இங்கே வாங்க, கேள வேண்டிய நடக்குது வாங்கன்னு கூப்பிட்டாரு. கூப்பிடும்போது நேரடியாக அங்கேயும் செங்கலை கொண்டு போயிட்டு பாருங்கள் சார் நீங்கள் கட்டினது இவ்வளோ அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, அந்த தைரியம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொன்று வந்து பாஜகவுக்கு வாக்களிப்பது அவமானத்திற்கு அடையாளம், பாஜகவுக்கு வாக்களிப்பது அவமானம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளையும் பயன்படுத்தினார். அப்போ திருப்பி நாமளும் திமுகவுக்கு வாக்களிப்பது அவமானம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா பாஜகவுக்கு வாக்களிப்பது அவமானம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருந்துச்சுன்னா, திமுகவுக்கு வாக்களிப்பது அவமானம் சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஸோ இதையுமே நேரத்துலேருந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஓவராலாக வந்து இந்த மோடி அவர்களை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணும்போது சிஎம் அவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் மக்களை சந்திக்கிறதுக்காக அந்த பக்கம் வரீங்க. ரெண்டாவது, இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இவ்வளோ கத்தி பேசுகிறீங்கன்னா அது தேர்தலுக்காக தான், மக்களுடைய நன்மைக்காகவோ அப்படிலாம் கிடையாது. இரண்டாவது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் வரும்போது ஒரே மன்னர் அப்படின்ற மாதிரி வந்துடும், அவங்க தான் திருப்பி திருப்பி மன்னராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறீங்க. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத ஒரு கேள்வி கேட்குறாங்க. மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறீங்க, பகுத்தறிவு பற்றி பேசுகிறீங்க. உங்கள் கட்சியிலே சில பேருக்கு பகுத்தறிவு இல்லாமல் இருக்காங்க. மாநில சுயாட்சி பற்றி பேசுகிற நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்றது ஊர் இருந்த உண்மை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் வைக்க தான் செய்கிறாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் நேரத்தில் வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து அதிகப்படியான விமர்சனங்கள் வந்து யார் மேலே வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மீது வைப்பதை விட அண்ணாமலை அவர்கள் மீது வந்து அதிகமாக வைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2.5 வருட காலங்களில் வந்து இவர் நகர்த்தின அரசியல் நகர்வு வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து கதி கலங்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். இன்னொரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான ஸ்டார் கேண்டிடேட்ஸ் வந்து போட்டி போடுறாங்க. அது குறிப்பாக பாஜக அதிகமான பேர் இருக்காங்க. உன்னை நீயா நானா பார்த்துருன்ற அளவுக்கு இறங்கிட்டாங்க. கோயம்புத்தூர் தொகுதியை அவர் சூஸ் பண்ணதுக்கு பல ரீசன்கள் இருக்குது. ஆனால் திமுக அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் கூட இல்லை. காரணம், இவர்களுடைய வேட்பாளர்கள் யாரை நிப்பாட்டியிருக்காங்கன்றதை நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சு போயிடும் இவர்களுடைய நிலைமை, இவங்களுடைய லட்சணம் என்ன அப்படின்றது. ரெண்டாவது, பணத்தை கொடுத்து வெல்வோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட திமுகவினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. பணத்தை கொடுத்து எத்தனை நாள் அது ஊரிலிருந்து உண்மை தான், நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கீங்க எந்த மாதிரி ஜெயிக்கிறாங்க, எப்படி மக்களுக்கு எப்படி பணம் போகுது வருது அப்படின்னு. இந்த முறை கோயம்புத்தூர் தொகுதியின் மீது பல பேருடைய கவனம் போயிருக்கு. காரணம் வந்து இவரே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் பணப்புழக்கம் அதிகமாக போகுது, எல்லா பத்திரிகை நண்பர்களும் பூத கண்ணாடி போட்டுட்டு பார்த்துக்கிட்டே இருங்க, நான் ஒரு ரூபா கூட கொடுக்காம மக்கள்கிட்ட மக்கள் நம்பி நானே ஓட்டு வாங்க போகிறேன், ஓட்டு கேட்க போகிறேன். பட் இவர்கள் வந்து திராவிட கட்சிகள் வந்து பணம் கொடுக்கறதை எப்படி கொடுக்கலான்றதை யோசிப்பாங்க, நீங்கள் பார்த்து கவனமாக கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த தொகுதியும் நீலகிரி தொகுதியும் ஒரு முக்கிய எல்லாரோட கவனத்தையுமே பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இவர்களுடைய விமர்சனங்களும் அதை நோக்கியே இருப்பதால், அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய விமர்சனம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் பேசினாலும் சரி, கன்னியாகுமரி எங்கே பேசினாலும் சரி, கோயம்புத்தூர் தொகுதியில் அதை பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை ஏதோ கடிக்கணும் இப்படி தான் பேசுகிறாரே தவிர அந்த தொகுதிக்கு என்ன வேணும், அந்த தொகுதிக்கு என்ன பிரச்சனைன்றதை பேச மாட்டார். அதுலேருந்து அந்த தொகுதி இன்னும் அதிக கூடுதல் கவனம் பெற ஆரம்பிக்குது. ஸோ இது திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் அவர்களுடைய இந்த கருத்துக்கும் அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.